திராவிட முன்னேற்றக் கழகம் தற்பொழுது 21 தொகுதிகளில் தோல்வியை தழுவும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி திமுகவின் தலைமைக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. என்ன தகவல் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். பிரபல தனியார் நிறுவனமான எக்ஸ் நிறுவனம் தற்பொழுது வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் 21 தொகுதிகளில் தோல்வியை தழுவும் என்றும், குறிப்பாக சென்னை மற்றும் கோயமுத்தூர், நீலகிரி, தூத்துக்குடி போன்ற தொகுதிகளில் திமுகவின் கோட்டையாக இருந்த இத்தொகுதிகளில் அனைத்துமே திமுக படுதோல்வியை தழுவும் என்றும் தற்பொழுது கருத்து கணிப்புகள் வெளியாகியிருக்கிறது. அதாவது பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி வைத்த கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் மட்டும்தான் திமுக வெற்றியடைவதற்கு சில வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதுவும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் இருப்பதாகவும், 3 ஆண்டுகால திமுகவின் ஆட்சியில் மக்கள் நிம்மதியாக இருந்தது இல்லை என்பதற்கேற்ப ஒவ்வொரு நபர்களும் தனிப்பட்ட கருத்துக்களின் மூலமாக திமுகவிற்கு எதிர் வாக்களிப்பதாக தற்பொழுது வரை சென்னை மக்களும் சரி, தமிழகத்தில் பிரதான தொகுதிகளிலும் திமுகவிற்கு எதிராகத்தான் மக்கள் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் திமுக பொறுத்தளவிற்கு சொன்ன வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றிவிட்டதா என்று நாம் பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. குறிப்பாக பெண்களிடம் மிக மோசமான நிலைமைதான் திமுக இருக்கிறது. அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படுவதாக திமுக தேர்தல் அறிக்கையின் பொழுது கூறியது. சொன்னதுபடி செய்தார்களா முழுமையாக என்று நாம் பார்த்தால், தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு என்ற அடிப்படையில் யார் யாருக்கு வழங்க வேண்டும் என்ற ஒரு பட்டியலையே வெளியிட்டார். இதனால் வராத குடும்ப பெண்களில் மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இனி திமுகவிற்கே எங்களது ஓட்டுக்கள் கிடையாது. ஏனென்றால் ரேஷன் கடைக்கும் பேங்குக்கும் பல முறை இவர்களால் அலைச்சல் ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு திமுகவின் மீது கடும் கோபத்தில் இருப்பதாகத்தான் இந்த நிறுவனம் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, 3 ஆண்டுகால ஆட்சியில் பல கொள்ளைகள், தூத்துக்குடியில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளத்தால் பாதிப்பின் பொழுது அப்பகுதி மக்களை சரியாக கவனிக்காமல் தவறியது, தன்னார்வ தொண்டர்கள் அவர்களை உபசரித்தது என்று அடுக்கடுக்காக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் இத்தனை தவறுகளையும் திமுக செய்திருக்கிறது. இதற்கு மீறியும் திமுகவினர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது அப்பகுதி மக்கள் விரட்டியடித்த காணொளிகளையும் நாம் பார்த்திருப்போம். நிச்சயமாக ஒன்றல்ல இரண்டல்ல பல இடங்களில் தோல்வி அடைவது உறுதி. ஆனால் 2026 திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றாது என்ற எக்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு. உங்களது கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் சரியான வேட்பாளரை தொகுதியில் களம் இறங்க தவறிவிட்டார் என்ற கருத்துக்களை பற்றியான தகவல்களையும் மறக்காம நமது சேனல் வாயிலாக தெரிவிங்க. உங்களது உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.